يا رب العالمين.
அட, இப்பயாவது கேட்குதா இல்லையான்னு தெரியல. என்ன பிரச்சனைனே தெரியல. இவ்வளோ நேரம் கமெண்ட்டும் காட்டல. ஒரு வழியாக இப்போ தான் கமெண்ட் காட்டுது. ஆனால் இருக்கீங்களா என்னன்னு தெரியலையே. ஹாய், ஹலோ, ஹாய் தங்கச்சி, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். தீனா இருக்கீங்களா? பிளிங்கிங் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். மூணஞ்சலி செலுத்த வேண்டியதான். ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. கேமே தான் பாப்பியா? யாருமா நீ?
அம்மா, இது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ஹாய் ஹாய் ஹாய். ஆ.
இது பார்த்தே இருங்க.
எதை பார்த்துட்டே இருக்கிறது?
இங்க பாருங்க.
என்னது அது?
நல்லா பாருங்க.
மேஜிக்கோ? சவுண்ட் இல்லாம பார்த்துட்டு இருக்க?
சவுண்ட் இருக்கே.
அது சரி.
இங்க இப்ப சீக்கிரம் பாருங்கம்மா.
எங்கடா அவனை பாதிய காணோம்?
இப்பதான் ஒரு எனக்கு இது பண்ணோடனே ரொம்ப நேச்சுரலா பண்ணு எனக்கு இது.
ஆஹா. அடப்பாவி.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
இதான் அவங்க காமிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஹை ஹை ஹை.
அதுக்கப்புறம் இத பாருங்க, இத பாருங்கம்மா.
பிளிங்க் ஆகுது. பார்த்து கொண்டிருக்கிறேன். திருடரா? எங்கே? என்னெல்லாம் போடுறாங்க?
மென்டோஸும் கொக்கோலாவும்.
அச்சச்சோ! லூசா? பயமா இருக்கு. பேய். ம். பேய் பேய் பார்த்து கூட பயப்படல. உன்னை பார்த்து பயம் வருது. ஓஹோ! நடத்துங்க.
பாத்தீங்களா?
கொழுப்புடா அவங்களுக்கெல்லாம். வேஸ்ட் பண்ணக்கூடாது தெரியுமா? இதெல்லாம் பேடு. இந்த மாதிரி வீடியோஸ பார்க்கவே பார்க்காத.
அதுக்கப்புறம் இது ஆ?
அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கவே பார்க்காத. எதுக்கு கொக்கோ கோலால மென்டோஸ் போடணும்?
இத பாருங்க, இத பாருங்க இப்ப.
சாப்பிட்டியா? ம், சாப்பிட்டாச்சு. நீங்க டிஃபன் லஞ்ச்லாம் இன்னும் சாப்பிடல.
இங்க பாருங்கம்மா.
ஏண்டி ராஜா?
சூப்பரா இருக்குல்ல?
அழகா இருக்கு. அச்சோ! அந்த மாதிரியே இருக்குமா? அங்க என்ன பார்க்குற? என்னவா இருக்கும்? டிவி தான். நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? பிளிங்க் ஆகுது. பிளிங்கிங்.
என்ன சாப்பிட்ட? தோசை வித் சாம்பார். நீங்க?
அம்மா, இது பாருங்கம்மா.
அடே நீ பாருன்னு சொன்னா எதையாவது போட்டு என்ன பாருங்க என்ன பாருங்கன்னு உசுர வாங்குற. பேக் பண்ணிட்டு நீ ஏதாவது கேம் பாரு.
ஓகே.
அக்கா வர டைம் ஆயிடுச்சு தம்பி. அப்போ டிவி ஆஃப் பண்ணி விட்டுருவேன். நானா இட்லியை பூஸ்ட் வச்சு பூஸ்டா? அது சரி, ரைட்டு. நடத்துங்க நடத்துங்க. என்னை காணவில்லைன்னு போஸ்டர் எதுவும் ஒட்டலையா? எங்கள் வீட்டில் ஒரு டெத் ஆயிடுச்சு. அதனால லைவ் வந்து 2 நாளாக லீவ் விட்டாச்சு. இன்றைக்கும் நான் ஊருக்கு கிளம்புறேன். திருப்பி நாளைக்கு ஒன் டே லைவ் லீவு, தென் மண்டேலேருந்து நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாரு. பூஸ்ட்டு தனியாக சாப்பிடுவோம், இது தனியாக சாப்பிடுவோம்.
அந்த கேம் தான் தேடிட்டு இருக்கேன்.
சைடில் கேம் ஆப்ஷன் போய் போயிரு பாரு ரஜா.
இல்ல, நான் பார்த்துட்டு இருந்த ஒரு கேமு. அதுக்காக ஆஃப் பண்ணேன்.
வேலண்டைன்ஸ் டே எப்படி போச்சு? மோசமாக போச்சு.
கண்காணிக்குள்ள
அதான் சொன்னேன்ல இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ஒரே ஃபீலிங்காக போச்சு. பாட்டி.
அதுதான் அது கேமிங்.
ஏய், என் ஜியோ ஹாட்ஸ்டார் வெரி குட்.
தெரியாம தெரியாம நோ டெபிலேட் அது அப்டேட் அதுக்குள்ளதான்.
பரவாயில்ல இருக்கட்டும். என்ன என்ன என்ன? கைமாவா? புரியலையே.
ஆஃப்டர்நூன் என்ன ஸ்பெஷல்? ஆஃப்டர்நூனுக்கு தான் சேர்த்தி தான் சாம்பார் வச்சாச்சு. சாம்பார் அண்ட் then முட்டை பொரிச்சுக்கணும். தென் முட்டைக்கோஸ் கைமா மீதி இருக்குது. ஐ மீன் கேபேஜ் ஃப்ரை. அவ்வளோதான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க காலையில்? சரி ஓகே. ஆக்சுவலாக எதுக்கு வந்தேன்னா, நாளைக்கு லைவ் லீவ் அதை சொல்லலான்னு தான் நான் லைவ் போட்டேன். நாளைக்கு கொச்சின் போகிறேன். ஆய் செம்ம ஜாலியாக போயிட்டு வாங்க, என்ஜாய். உங்கள் வீச்சா எங்கள் வீச்சா இல்லை, என்ஜாய் தான். ஐயோ என்னமோ போச்சு. என்னது நீ பார்த்தா என்ஜாய்னு அடப்போக்குன்னு. ஐயே இல்லை இல்லை அப்படி இல்லை. என்ன பண்ணுறது? ஏய் நான் சொன்னேன்ல, நீங்கள் கேட்கவே இல்லை யார் டெத்துன்னு. ஃபேமிலியில் ஒரு டெத் ஆகிடுச்சுன்னு சொன்னேன் நான். ஸோ வேலண்டைன்ஸ் ரொம்ப பேடாக போச்சு. நீங்கள் எங்கே போனீங்க? காண போயிட்டீங்க. நேற்று நான் லைவ் போட்டேன் கொஞ்ச நேரம். இன்றைக்கும் நான் இப்போயே லைவ் எண்ட் பண்ண போகிறேன். எண்ட் பண்ணிவிட்டு மீண்டும் வந்து மண்டே தான் லைவ். அது வரைக்கும் வந்து லைவிற்கு விடுமுறை அளித்து விட்டேன். என்ஜாய்னு சொல்லாமல் அப்போ என்னன்னு சொல்லுவாங்க? ஏ தங்கப்பிள்ளைனா காமெடி பண்ணிட்டு இருக்கேன். செகண்ட் லைக் மீனா சிஸ்டர் வாங்க வாங்க வாங்க. ஹாய் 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 ஹாய். வணக்கம் வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். எப்படி இருக்கீங்க சொல்லுங்க கேட்போம். பரவாயில்ல, இங்கே வந்தால் தான் மூட்டமாயிருதோ. பரவாயில்ல போ. ஐயோ ரோஸ் கொடுக்குறாங்க, ஹார்ட் கொடுக்குறாங்க மீனா சிஸ்டர். ஐயையோ நன்றிகள் பல. பூங்கொற்றெல்லாம் கொடுத்து விட்டீர்கள். ஸோ சேட் யார். Thank you so much. ஐயையோ இல்லைங்க, ஏங்க காமெடி பண்ணுறீங்க? மீனா பொண்ணு, மீனா பொண்ணு காமெடி பண்ணுறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் என்னை வச்சு ஃபன் பண்ணுறீங்க. என்னால் நன்றிகள் பல.
எங்கே போனாங்க என் தங்க பிள்ளைங்க? காணவில்லை. வாஷிங் மிஷின் சவுண்டு இரிட்டேட் ஆகுது. முகமூடி கொலைக்காரங்க மாதிரி முகமூடியை பார்த்து வந்தான். அதுலேயும் அழகாக இருக்கீங்கன்னு கமெண்ட் கொடுக்குறீங்க. இந்த கமெண்ட்டை நான் வந்து நிஜமாவே காம்ப்ளிமெண்ட்டுன்னு எடுத்துக்கிறதா இல்லை கலாய்க்கிறதுன்னு நினச்சி சிரிக்கிறதான்னு எனக்கே தெரியல மீனா பொண்ணு. இன்னும் 2 நிமிடங்கள் உள்ளன. 2 நிமிடங்களில் அந்த வாஷிங் மிஷினே சத்தம் அடங்கிவிடும். அந்த 2 நிமிடம் வரைக்கும் நீங்கள் தான் கொஞ்சம் பொறுமை காக்கணும், வேற வழி இல்லை. அப்புறம் நீங்கள் அழகு இல்லையா கேட்குறீங்க. அச்சச்சோ! ராஜன் அண்ணா வாங்க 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 வாங்க, welcome லைக்டுன்னு சொல்கிறாங்க. நன்றிகள் பல ராஜன் அண்ணா. சுத்துதோ? அப்படியா? தெரியலையே. நானும் உங்களை மாதிரி தான். வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஐயோ நன்றிகள் பல. பார்த்துருவோம். உங்கள் சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. ராஜன் அண்ணா உங்கள் லைக்கே எனக்கு வரல ராஜன் அண்ணா. அமைதியாகவே இருக்கு, அதே டூலே இருக்கு. நம்ம லைவ் தான் ட்ரபிள் பண்ணுதோ என்னமோ தெரியல. எனக்கு என்னது ராஜன் அண்ணா? ஓ, உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவா அப்படி கேட்குறீங்களா? இல்லை நமக்கு தான் புரியலையா? தங்கப்புலண்ணா இருக்கீங்களா? ஒரு 2 மினிட்ஸ் தான் வாஷிங் மிஷின் அடங்கிடுச்சு. முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இனி கத்தாது. எவா இந்த சவுண்டுக்கு நடுவில் பேசுறது எம்மட்டு கஷ்டம் இல்லை. Sorry sorry for the trouble. மறுபடியும் சுற்றுதோ? என்னாச்சு? எனக்கு சுற்றுற மாதிரியே காட்டல. ஓகே, எனக்கு சுற்றுது அப்படி சொல்லி சொல்கிறீங்க. நெட்ஒர்க்கும் ஃபுல்லாக இருக்குது, ரேஞ்சும் ஃபுல்லாக இருக்குது வைஃபை இது. ஆனால் ஏன் சுற்றுது? சுற்றுதே சுற்றுதே லைவு.
தெரியல ராஜண்ணா, என்னதான் பிரச்சனை தெரியலையேப்பா, தெரியலையேப்பா. தங்க போலான்னா காண போயாச்சு. இந்த அண்ணா எங்கே போச்சுன்னு தெரில. ராஜன் அண்ணா உங்களோட லைக் எனக்கு வரவே இல்லை என்பது கவலைக்குரியமான விஷயம். என்ன செய்ய, வரமாட்டேங்குது. நானும் மேலே மேலே பார்க்குறேன், இந்த வந்து லைக் ஆட் ஆயிருமான்னு. இன்னும் 16 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி இப்படி டைம் போச்சுன்னே தெரியல. சுத்தம் பொறுமையாக. ஆமாம், சொல்கிற மாதிரி பொறுமை எருமையை விட பெருசாமல. ஆமாப்பு, பொறுமை எருமையை விட பெருசாமா. அதனால பொறுமையாக இருக்கலாம், தப்பில்லை. வணக்கம் பாத்திமா தோழி. அச்சோ சூப்பர். வணக்கம் அண்ணா. இப்போ உள்ளீர்கள்? சாப்பிட்டீர்களா? என்ன சாப்பாடு சொல்லுங்க கேட்போம். ஆ மீனா சிஸ்டர், என்னாச்சு உங்களுக்கு? நல்லா தானேங்க பேசிகிட்டு இருந்தீங்க, காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் சேனல் தானே சொல்லிட்டு இருந்தீங்க. மீனா சிஸ்டர் இல்லையோ அது? மன்னிக்கவும். ஏன் அதெல்லாம் கேட்கப்படாது, இது பப்ளிக் பிளாட்ஃபார்ம் இல்லையா? வாய்ப்பு இல்லை. இது வந்து என்ன சொல்கிறது, சேஃப் கிடையாது. இந்தம்மா ஏய் நான் வண்டி ஓட்டும்போது தான் போடுவேன் லைஃபு. ஐயையோ மன்னிக்கவும் அண்ணா, குட்டி லைவ் தான் இப்போ என் பண்ணிடுவேன். அதனால் உங்கள் சப்போர்ட்டை தந்துட்டு நீங்கள் போங்க. நான் வரேன், நான் லைவுக்கு வரணும்னு நினைக்கிறேன். கரெக்டாக எங்கள் வீட்டில் ஒரு இறந்துட்டாங்களாம். ஸோ அதனால் எனக்கு பெருசாக லைவ் போட முடியல. 2 நாள் லீவ் விட்டேன். திருப்பி இன்றைக்கி வந்திருக்கேன்னா திருப்பி நாளைக்கு லீவ் போட்டு மண்டேலேருந்து தான் ப்ராப்பராக வர ஆரம்பிக்கணும் லைவுக்கு. பார்ப்போம், மண்டேலேருந்து லைவ் போட்டுருவோம்.
வேலைக்கு எதுவும் போகிறீங்களா? இல்லைண்ணா. புதுசாக கேட்குறீங்க. ஏன் ராஜனண்ணா? தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. மீனா சிஸ்டர் சூப்பர் சொல்கிறாங்க. எதுக்காக சொல்கிறீங்கன்னு தெரியலையே, என்ன ஆயிற்று? ஆனால் இந்த அளவுக்கு தரிசனம் வந்ததே அதிசயம்னா, இதில் நீங்கள் இப்படி வேற கொஷின்லாம் கேட்குறீங்க. காமெடி பண்ணாதீங்கண்ணா. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. பார்ப்போம். அழுகுறாங்க ராஜனண்ணா. ஐயையோ, வாய்ப்பு இல்லையே அண்ணா, என்ன செய்ய? ஒன்றும் செய்வதறியாது முழிக்கிறேன், ஒன்றும் இயலவில்லை. பார்ப்போம்னா இனி இதை போயிட்டு பேக் பண்ணணும். திருப்பி ஊருக்கு போயிட்டு வரணும்னு நினச்சாலே பக்கு பக்குங்குது. பார்ப்போம். மீண்டும் நாளை இல்லை, நாளை இல்லை, திங்கட்கிழமை சந்திப்போம். இத்துடன் தங்களிடமிருந்து விடை பெற்றுக்கொள்வது இதோ உங்கள் மலைகளின் இளவரசி, இல்லை இல்லை அரசி, ஐயையோ அரசி இளவரசி மாற்றிட்டோமோ. சரி, மலைகளின் அரசி YouTube channel Queen Fathima. Tata, bye and take care. Thank you so much and for supporting. Keep supporting. Bye bye. See you. Tada. Anna Rajan Anna, thank you so much. Meena sister thank you so much and support பண்ணதுக்கு. அண்ட் தங்கப்புள்ள அண்ணா சூப்பர். அப்புறம் தீன் அண்ணா வந்துட்டு போனீங்க, எனக்கு தெரியல. அப்போ வந்து என்னோட இது ஃபோன் கொஞ்சம் வந்து ட்ரபிள் பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ தீன் அண்ணா மெசேஜ் பண்ணதும் எனக்கு தெரியல. So thank you all for commenting and keep supporting. Thank you so much for supporting. Tata, bye bye and take care. நல்லா வின் பண்ணுற queen signing off. Tata, bye bye and take care.